அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சென்சிட்டிவான டாபிக் என்ன அப்படின்னா, மரணம் ஏன் நிகழ்ந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக் தான். இதை பற்றி பேசலாமா வேண்டாமா அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு பயத்தை போக்குறதுக்காகத்தான். எல்லாரும் வந்து நம்மளுக்கு மாரகாதிபதி தசை நடக்குது, பாதகாதிபதி தசை நடக்குது, மாரகம் வந்துருமோ பாதகம் வந்துருமோங்கிற பயம், மரணம் வந்துருமோங்கிற பயம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. சரி, இதில் வந்து ஒரு உதாரண ஜாதகங்கள், ஒரு 4 ஜாதகங்கள் மரணம் எந்த டைம்ல நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்லியே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஜாதகம் இது வந்து என்னுடைய கிளைண்ட்டு. இப்போ தான் வந்து ஏஜ் ரொம்ப கம்மி தான், 84ல் பிறந்தவங்க தான், 41 வயசு தான் ஆகுது. துலா லக்னம், லக்னத்திலேயே சனி வந்து உச்ச பலத்தோட தான் இருக்குது. அதுக்கு வந்து எந்த விதமான பங்கமும் கிடையாது. ஆனால் வந்து 8ல் ராகு பகவான் இருக்குது, அது கொஞ்சம் ஆயில குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்துல 11ஆம் வீட்டுல செவ்வாவோட சேர்ந்து நிற்குது, அதுவும் கொஞ்சம் இடைஞ்சலான ஒரு விஷயம்தான். சரி, இவருக்கு எப்ப மரணம் நடந்தது அப்படின்னா, சுக்கிரனோட திசையில. இவர் வந்து பிறந்தது வந்து விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம், ஒரு 10 வருஷம் சனி திசை நடந்தது. சனி திசைக்கு அப்புறம் புதன் திசை ஒரு 17 வருஷம், அதுக்கப்புறம் ஒரு 7 வருஷம் கேது திசை, அதுக்கப்புறம் சுக்கிரனோட திசை. சுக்கிரனோட திசையில அவர் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கினாரு, டிராவல்ஸ் தொழில் பண்ணாரு. அதுல வந்து நல்ல விதமாகவே தான் போய்கிட்டு இருந்தது. திடீர்னு கடனுங்கிற ஒரு பிரச்சனைக்குள்ள போய் சிக்கி நிறைய ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆயிட்டா அப்படி. ஏன்னா சுக்கிரனோட திசையினாலே வந்து அந்த ட்ரிங்க்ஸுக்குள்ள கொண்டுட்டு போக வைக்கும். லக்னத்துல வேற சனி வேற இருக்குது, அதுக்கு சுப தொடர்பே இல்லை அப்படிங்கிற குடிவாதம், சொன்னதை நல்லது சொன்னா கேட்காத ஒரு குணம், இந்த ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள கொண்டுட்டு போயிடும் லக்னம் பாவத்துவமாகும் போது. லக்னாதிபதியும் 11ல செவ்வாய் கூட சேர்ந்தது கொஞ்சம் இடைஞ்சல் தான். இவருக்கு எப்ப மரணம் நடந்தது அப்படின்னா, சுக்கிரனோட தசையில ராகு புக்தி தொடங்கி ஒரு 6 மாசம் ஆனதும் இப்போ ரீசெண்டாக ஒரு 10 நாள் தான் இருக்கு இவர் இறந்து. இதுக்கு வந்து எனக்கு வந்து முதலே ப்ரெடிக்ஷன் கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டு அப்படி கடன் அதிகமாயிருச்சு, ஏதாச்சும் இந்த மாதிரி ஆயில் கண்டம் இருக்குதா அப்படின்னு சொல்லியே கேட்டாங்க. ஆனால் நான் ப்ரெடிக்ட் பண்ணது 8ல் ராகு இருக்கிறது கொஞ்சம் இடைஞ்சல் தான், இருந்தாலும் பெரிய ஆயில் கண்டம் வராது, மரணத்துக்கு நிகராக போய் தப்பிச்சு வந்துருவா அப்படி குரு பார்வை இருக்கிறதுனால அப்படின்னு தான் நான் ப்ரெடிக்ட் பண்ணது. ஆனால் பார்த்தா அவர் இறந்துட்டாரு. என்ன முக்கிய காரணம்? குரு வந்து என்ன இருந்தாலும் அது 6ஆம் அதிபதி தான். இன்னொன்று, சுக்கிரன் வந்து 8ஆம் அதிபதி, ஆயில கொடுக்கக்கூடிய, ஆயிலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அது 11ஆம் வீட்டில் பாதகஸ்தானத்துல நின்று தசை.
முதல்ல அது லக்னாதிபதி, அதுக்கப்புறம் அட்டமாதிபதி. இது அட்டமாதிபதியாகத்தான் மேக்சிமம் வேலை செய்யும். ஏன்னா 8க்கு கேந்திரத்தில் இருக்கிறதுனால. அப்போ அட்டமாதிபதி பாதகஸ்தானத்துல கூட சேர்ந்த கிரகம் வந்து செவ்வாய், இது வந்து மாரகாதிபதி. அப்ப அட்டமாதிபதி மாரகாதிபதியோட சேர்ந்து பாதக ஸ்தானத்துல நின்று தசை நடக்குது. அப்போ 8ஆம் வீட்டில் இருக்கிற ராகு புக்தி நடக்குது. இதுல வந்து மரணம். அது எப்படி மரணம்? உள்ளூர் விட்டு வெளியூர் லாரி எடுத்துட்டு போயிருக்கிறாரு. அங்க போய் அங்கேயும் ஒரு கடன் பிரச்சனை, சண்டை பிரச்சனை, அங்க ட்ரிங்க்ஸ் அடிச்சு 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 லிவர் வீங்கி இறந்திருக்கிறார். அப்படி இந்த மாதிரியான ஒரு மரணம் வந்து அவருக்கு நிகழ்ந்தது இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. இது வந்து இது எல்லாமே சேர்ந்து வருது. அதாவது வந்து அட்டமாதிபதி தசை, அது பாதக ஸ்தானத்தில் நின்று நடக்குது, மாரகாதிபதியுடன் சேர்ந்து நடக்குது. இது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, 8ஆம் வீட்டுல ராகு நின்று புக்தி நடக்குது. 8ஆம் இடத்துல ராகு நின்னாலே அது ஆயில கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த மாதிரி புக்தி நடந்ததுனாலதான் இந்த மரணமானது நிகழ்ந்தது. சரி, இது வந்து ஒரு முதல் உதாரணமாக எடுத்துக்கலாம். சரி, அடுத்தது வந்து இதே மாதிரி துலா லக்கணம் தான். இதே மாதிரி துலா லக்கணம் அவருக்கு வந்து இதே மாதிரி அமைப்புகள் தான். குரு மட்டும் 4ஆம் வீட்டுல நிற்கும். குரு திசை சுக்கிரன் புக்தியில மரணம். அங்க வந்து சுக்கிரன் திசையில ராகு புக்தியில மரணம், இங்க குரு திசையில சுக்கிரன் புக்தியில மரணம். அதே சுக்கிரன் வந்து அட்டமாதிபதி, அது மாரகாதிபதியுடன் சேர்ந்து அதே பாதகஸ்தானத்திலேயே தான் அமர்ந்தது. குரு வந்து 3 6க்கு அதிபதி 4ஆம் வீட்டுல நின்னுது. திசாநாதனும் புத்திநாதனும் சாஷ்டாஷ்டகம். இது ஒரு கடுமையான ஒரு அமைப்பு. சாஷ்டாஷ்டக தசா புக்திகள் மாரகாதிபதி பாதகாதிபதி டச் ஆச்சுன்னா கண்டிப்பா மரணங்கிறது வந்துடும். இங்க அது டச் ஆச்சு. குரு தசை சுக்கிரன் புக்தியில இவர் மரணம். இவரும் ரொம்ப சின்ன வயசு தான். இவர் வந்து 85, அவரும் கூட 84, இவர் வந்து 85 86 அந்த மாதிரி ஒரு ஏஜ் தான். இவர் என்னுடைய கிளைண்ட்டு தான். ரெண்டு பேர்த்தோடைய ஜாதகத்தை கொடுத்துருக்கிறேன். ஆனால் வந்து டேட் ஆஃப் பர்த்தில் எதுவுமே சொல்லலை. சரி, இந்த மாதிரியான பாதகம் மாரகம் எல்லாம் சேர்ந்து தசாபுக்திகள் நடக்கும்போது மட்டும்தான் மரணமானது நிகழும். மற்றபடி வந்து இதுலேயும் வந்து விதிவிலக்கு என்ன, அட்டமாதிபதியை நீங்கள் பார்க்கணும். அது ஆட்சி உச்சம் அந்த மாதிரி ஸ்தானங்கள்ல நின்னுதுன்னா மரணம் வராது. இன்னொன்று லக்னாதிபதியை பார்க்கணும், அது வலுவாக இருந்தாலும் மரணங்கிறது நிகழாது. அப்புறம் வயசை பார்க்கணும். ஒரு 50-60 வயசுல இந்த மாதிரி ஒரு தசாபுக்திகள் வரும்போது மரணத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்க வந்து அற்ப ஆயிலா போனதுக்கான காரணம் 8ஆம் இடத்தை சனி பார்க்கக்கூடாது, அது ஒரு பெரிய தப்பு. அது பார்க்கறதுனாலையும் 8ஆம் இடம் பலவீனமாச்சு. 8ஆம் அதிபதி பாதகஸ்தானத்துல மாரகாதிபதியோட சேர்ந்ததும் கொஞ்சம் சிக்கல். இந்த மாதிரியான சிக்கல் இருந்தங்காட்டி இந்த ஜாதகருக்கு குரு தசை சுக்கிரன் புக்தியில மரணமானது நிகழ்ந்தது. சரி, இன்னொரு ஜாதகம். இதுல வந்து சிம்பிளா நான் லக்கணம் அந்த மரணம் நடந்த திசைக்கான கிரகத்தை மட்டும் போட்டிருக்கிறேன். இது எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நண்பருடைய ஜாதகம் தான். செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி, எந்த சுபரும் பார்க்கல, குருவும் பார்க்கல, சந்திரனும் பார்க்கல, சுக்கிரனும் சேரல, எல்லாம் வெவ்வேறு வீடுகளில் தான் நின்னுது. செவ்வாய் திசை செவ்வாய் புக்தியில வந்து மரணம், அது ஒரு கடுமையான ஒரு மரணம். பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலேயே வலுவாகி தசாபுக்திகள் நடந்ததுனால மரணம். இவருடைய லக்னத்தை சனி பார்த்தது, லக்னம் பலவீனம், அட்டமஸ்தானத்துல ஒரு தேய்பிறை சந்திரன், இப்படியெல்லாம் நின்னது ஒரு முக்கிய காரணம். சரி, இன்னொன்று இது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச ஒருத்தருடைய ஜாதகம் தான் நம்ம ஜெயலலிதா அம்மையாருடைய ஜாதகம். குரு தசை சனி புக்தியில மரணம். குரு தசை பாதகாதிபதி மாரகாதிபதி, இன்னொன்று வந்து கேந்திராதிபதி தோஷத்துல நின்னது, எந்த சுப பவர் தொடர்பும் இல்லாம நின்னது. அதனுடைய தசையில சனி புக்தி, சனி அட்டமாதிபதியாகி ரெண்டாம் வீட்டுல, ரெண்டாம் இடம் பொதுவான மாரகம், எல்லாத்துக்குமே வந்து மாரகத்தை செய்யும் ரெண்டாம் இடங்கிறது. அப்போ ரெண்டாம் வீட்டுல சனி நின்று எட்டாம் வீட்டை பார்த்தது, குருவும் சனியும் சாஷ்டாஷ்டகமா அமைஞ்சது. அதனால வந்து குரு தசை சனி புக்தியில மரணமானது நிகழ்ந்தது. ஆக மொத்தம் இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு பாதகத்துல நின்று தசை நடக்குது, நம்மளுக்கு மாரகாதிபதி தசா புக்திகள் நடக்குது, நம்மளுக்கு மரணம் வந்துருமோ அப்படிங்கிற பயமெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா பாதகஸ்தானத்துல நின்று நடக்கிற திசைகள் எல்லாமே மரணத்தை கொடுக்காது. இங்க வந்து பளிச்சுன்னு பாதகஸ்தானத்துல எந்த சுபர் பவர் தொடர்பும் இல்லாம இருந்தது. இன்னொன்னு எட்டாம் வீட்டை சனி பார்த்தது, சாஷ்டாஷ்டக புக்தியான சனி புக்தியே வந்தது. இதெல்லாம் தான் முக்கிய காரணம். இதே மாதிரிதான் 4 ஜாதகங்கள்லையுமே பாதகம் மாரகம் இது எல்லாமே கம்பைன் ஆகி தசா புக்திகள் நடந்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். இப்படி ஏதாவது ஒருத்தருக்கு தான் கம்பைன் ஆகி தசா புக்திகள் வரும். எல்லாமே 40 வயதை கடந்தவங்க தான், 40 கீழே கிடையாது. அப்போ வந்து ஒரு சின்ன வயசுல வருது, ஒரு 16 வயசுல, ஒரு 20 வயசுல வருதுன்னா ஒரு கண்டத்தோட அவங்க தப்பிச்சு வெளியே வந்துருவாங்க. ஒரு 60 வயசுல இந்த பாதக மாரகம் எல்லாம் சேர்ந்து தசா புக்திகள் நடக்கிறது, சுபர் பார்வை இல்லாம இருக்கிறது, தசையும் புக்தியும் சாஷ்டாஷ்டகமா இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் மரணம் வரும். இல்லைன்னா கண்டிப்பா மரணம் வராது. இதை கண்டு நீங்க பயந்துக்கவும் வேண்டாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதான் என்னங்கிறது எனக்கு தெரியல. புரிஞ்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோக்களை நம்ம போட்டுட்டு வரோம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.